السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ادعوا الله وأنتم موقنون بالإجابة، واعلموا أن الله لا يستجيب دعاء من قلب غافل لاهٍ. صدق رسول الله الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகும். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பின்பற்றி சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், உலமா மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய பேரன்பு என்றென்றும் உண்டாகட்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று மனிதனுடைய கவனங்களை சிதறடிக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒருவர் ஒரு வேளையில் தன்னுடைய சிந்தனையை ஒருமுகப்படுத்த முடியவில்லை. பல்வேறு இடையூறுகள் ஏற்படுகின்றன. ஒரு வேலையை முழுமையாக செய்து முடிக்க முடியவில்லை. அதிலே பல்வேறு தடைகள், பல்வேறு குழப்பங்கள். அதற்கான அடிப்படை காரணம் மன ஓர்மை இல்லை, சிந்தனையை ஒருமுகப்படுத்த முடியவில்லை. இதன் காரணமாக பல்வேறு தோல்விகளை மனிதன் சந்தித்துக் கொண்டிருக்கிறான். யார் தன்னுடைய மனதை ஒருமுகப்படுத்துகிறாரோ, ஓர்மைப்படுத்துகிறாரோ, அவர்தான் தம்முடைய எல்லா செயல்பாடுகளிலும் வெற்றியை காண முடியும், வெற்றி அடைய முடியும். எனவே இந்த பல்வேறு கவன சிதறல்கள் இருக்கின்றனவே, இவற்றிலிருந்து நாம் விலகி நம்முடைய மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். அப்படி ஒருமுகப்படுத்தி நம்முடைய கவன குவிப்போடு ஒரு செயலை செய்கின்ற போது அது மிகப்பெரிய வெற்றியை தரும். அது மட்டுமல்ல, குறிப்பிட்ட நேரத்தில் நம்முடைய வேலையை செய்து முடிக்க முடியும்.
முழுமையான ஃபுல் கான்சன்ட்ரேஷன், ஃபுல் ஃபோக்கஸோட ஒரு மனிதன் தன்னுடைய செயலை செய்கின்ற போது அதை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிக்கும். ஒரு குறிப்பிட்ட சமையலை செய்யறதுக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இழுத்துக்கிட்டே செய்யறதுக்கு காரணம் என்ன? அவங்க பல்வேறு வேலைகளில் ஈடுபட்டு அப்படியே பேசிக்கிட்டே அப்படி செய்வாங்க. அதனால தான் மூணு மணி நேரம் கூட ஆகும். ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் இப்படி இப்படி செய்யணும், என்னென்ன முன்னேற்பாடுகள்லாம் செய்து வைத்து கொண்டு சமையல் செய்யணும்னு சொன்னால் முக்கால் மணி நேரத்தில் செய்து முடிச்சிடலாம். சாப்பாடு ஒரு தொட்டுக்க ஒரு சால்னா மூணு செஞ்சு முடிச்சிடலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். கவனத்தை நாம் வந்து குவிக்க வேண்டும். அதுதான் இன்றைக்கு நம்முடைய தோல்விக்கான காரணம். இன்று நாம் நிறைய பேர் தம்முடைய தொழில தோல்வி, தம்முடைய தேர்வுல தோல்வி, தம்முடைய செயல்பாடுகளில் தோல்வி, எடுத்த வேலையில தோல்வி, எடுத்த ப்ராஜெக்ட் சரியான முறையில் முடிக்க முடியல தோல்வி. காரணம் என்ன? நாம் எதையும் திட்டமிடுவதில்லை, மன ஓர்மைப்படுத்துவதில்லை. பல்வேறு கவன சிதறல்கள், பல்வேறு வேலைகளை ஒன்றுக்குள்ள ஒன்று போட்டு பிணைத்து கொள்வது, பின்னிக் கொள்வது, இதுதான் நம்முடைய குறைபாடு. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இது மாதிரியான இந்த கவன சிதறல்கள் நம்முடைய எல்லா செயல்பாடுகளிலும் இருப்பதைப் போலவே நம்முடைய தொழுகையிலும் இருக்கிறது. நம்முடைய தொழுகையை நாம் சரியான முறையிலே தொழுதிருக்கின்றோமா என்று நமக்கு நாமே ஒரு டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். இன்னைக்கு ஒரு ரெண்டு ரக்கா தொழுதோமே, அல்லது லுகருக்கு முன்னால ஒரு நான்கு ரக்கா தொழுதோம் முன் சுன்னத்து, அதை நாம் எப்படி தொழுதோம்? நாம் சொன்ன வார்த்தைகளுக்கான அர்த்தம் நமக்கு தெரிந்ததா? பொருள் உணர்ந்துதான் நாம் தொழுதோமா? அல்லாஹ் அக்பர் என்று சொன்னோமே, அதுக்கு என்ன பொருள்? அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் என்று ஓதுனமே, அதுக்கு என்ன பொருள்? எதையாவது உணர்ந்து விளங்கி நாம் செய்திருக்கின்றோமா? இல்ல, கவனம் சிதறி போய் கொண்டிருக்கிறது. அதனால நாம் நன்மைகளை இழக்கின்றோம், பல்வேறு பயன்களை இழக்கின்றோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று பெரும்பாலோரின் தொழுகை, மிக அரிதாக சில பேர் இருக்காங்க, பெரும்பாலோரின் தொழுகை எப்படி இருக்குது? அப்படியே வர்றாங்க, விழுகிறாங்க, போறாங்க, அப்படிதான் இருக்கு. வர்றாங்க, விழுகிறாங்க, போறாங்க, அப்படிதான் இருக்கு. அப்ப மன ஓர்மையோடு நமக்கு முன்னால இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற அந்த நிய்யத்தோடு, அந்த எண்ணத்தோடு, அந்த எண்ண குவிப்போடு, அந்த அச்சத்தோடு நாம் தொழுதிருக்கின்றோமா? மற்றவர்களை பார்த்து தொழுகாதவர்களை பார்த்து நம்ம வந்து ஒரு ஏளனமா நினைக்கலாம், நம்மெல்லாம் தொழுகிறோம் அஞ்சு வேளை, அவன்லாம் தொழுகிறதே இல்லை, முசீபத்து பிடிச்சவன், இப்படிலாம் வந்து நம்ம நமக்கு நாமே சொல்லிக்கலாம். ஆனா நாம் தொழுத தொழுகையினுடைய ரிசல்ட் என்ன, நாம் தொழுத தொழுகைக்கான மார்க் முழுமையா கிடைச்சதா, முழுமையான மதிப்பெண்களை நாம் பெற்றுவிட்டோமா, அதுக்கான நன்மையை முழுசா நம்ம பெற்றுக்கொண்டோமா அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெருமைகளே, திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்றான், கத் அஃலஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். தம்முடைய தொழுகையில் தொழுகையில் கவன குவிப்போடு இருந்த, உள்ளத்தை ஒன்றி வைத்திருந்த அந்த தொழுகையாளர்கள் மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூமின்கள் யார் என்று சொல்கிறான், அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். அவர்கள் தம்முடைய தொழுகையில் அச்சமுடையவர்களாக, அதாவது மனதை தாழ்த்தியவர்களாக, மனதை ஒருங்கிணைத்தவர்களாக தொழக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அத்தகைய மூமின்கள் வெற்றி பெற்றுவிட்டார்கள். அப்ப நம்முடைய தொழுகையில் கவன குவிப்பு வேண்டும், முழுமையான கவனம் வேண்டும். நாம் என்ன ஓதுகிறோம், என்ன தொழுகின்றோம், நமக்கு முன்னால் யார் இருக்கிறார், நம்ம எதை நோக்கி தொழுகிறோம், யாரை வணங்குகிறோம், அவன் எத்தகையவன், அவனுடைய தன்மைகள் என்ன, எல்லாத்தையும் அப்படியே குவித்து கொண்டு வந்து நமக்கு முன்னால் பேரிறைவன் அல்லாஹ், இந்த அண்ட சராசரங்களை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அல்லாஹ் நமக்கு முன்னால் இருக்கிறான், நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தோடு நாம் தொழுக வேண்டும், கவனத்தோடு தொழுக வேண்டும். நாம் ஓதுகின்ற சூறாவெல்லாம் மனப்பாடம் பண்ணியிருக்கிறதுனால அப்படி நிற்கிற போது அப்படி தக்பீர் கட்டினோன்னே அப்படியே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு வேகமா ஓடுது. குதிரை பந்தயத்துல ஓடுற மாதிரி, குதிரை பந்தயத்துல ஓடுற மாதிரி அது வேகமா ஓடுது. நம்ம எப்படி ஏன்னு சொன்னா மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறோம், அது அப்படியே நின்ற உடனே தானா ஓடுது. டக்குன்னு அருந்து ருக்கு போறோம், சஜ்ஜா போறோம், முடிக்கிறோம். இதுக்கு பேர் தொழுகை அல்ல, இதுக்கு முழுமையான நன்மை கிடையாது. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெருமைகளே, நம்முடைய தொழுகையை மீள்பார்வை செய்ய வேண்டும். மீண்டும் நம்ம பார்க்கணும், நம்ம என்ன தொழுகிறோம், நம்ம தொழுகிறது சரிதானா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அதே போல இரண்டாவது விஷயம், நம்ம துஆ செய்யும் போதும் முழுமையா நம்முடைய கவனம் இங்கே இருக்கிறது இல்லை. அப்படி கையை மட்டும்தான் ஏந்திட்டு இருக்கிறோம், வாய் ஏதோ சொல்லிட்டு இருக்குது, கவனம்லாம் வேற எங்கேயோ இருக்குது. வீட்டில் அதை வாங்கணும், அதை அம்மா மனைவி சொன்னாங்க இதை வாங்கணும், தொழுது முடிச்சுட்டு போன கையோட இதை வாங்கணும், இப்படியான சிந்தனைகள் நம்ம வந்து துவாவிலையும் நம்மை ஒருங்கிணைக்க வேண்டும். நம்ம மனப்பூர்வமா இன்னும் துவா செய்யலை. அல்லாஹ்விடத்துல மனப்பூர்வமாக அழுது மனக்குவிப்போடு நாம கேட்கிறது இறைவன்ட்ட எல்லாவற்றையும் தருவதற்கான ஆற்றல் பெற்ற இறைவனிடம் நாம் கேட்கின்றோம் அப்படிங்கிற நிய்யத்தோட எண்ணத்தோட, உறுதியாக அல்லாஹ் தஆலா தருவான் அப்படிங்கிற எண்ணத்தோடு நாம் துவா செய்தால் நிச்சயமாக அவன் தருவான். ஆனா நம்ம அப்படியா துவா செய்யறோம்? இமாம் வந்து துவா ஓதுறாரு, நம்ம ஆமீன் ஆமீன் சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறோம். துவாவுக்காக தனிப்பட்ட முறையில நாம் நேரத்தை ஒதுக்கி அல்லாஹ்விடத்துல நான் ஒரு அடிமை, அவன் எனக்கு தர வேண்டும், அவன் தான் என்னுடைய உரிமையாளன், எஜமான் அப்படிங்கிற நிய்யத்தோடு எண்ணத்தோடு எத்தனை தடவை கேட்டோம்? எத்தனை தடவை துவா கேட்டோம்? இல்லை. அப்ப இது மாதிரி நாம் என்ன குறிப்போடு அல்லாஹ்விடத்துல கேட்கணும், உறுதியோடு கேட்க வேண்டும். ஆக தொழுகையிலையும் நம்முடைய கவனம் சிதறி போய்விடுகிறது, துவாவிலும் நம்முடைய கவனம் சிதறி போய்விடுகிறது. அதனால்தான் நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், திர்மிதி என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, உதுவுல்லாஹ் வஅன்தும் மூக்கினூன பில் இஜாபா, அல்லாஹ் தருவான் என்ற உறுதியான நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அல்லாஹ் தருவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு, அல்லாஹ் எனக்கு தருவான், கண்டிப்பா தருவான் அப்படிங்கிற எண்ணத்தோடு உறுதியோடு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்க. அடுத்து ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறாங்க. வஅலமு அன்னல்லாஹ லா யஸ்தஜீபு துஆன் மின் கல்பின் காஃபிலின் லாஹி. அதாவது அசட்டையோடு கவனக்குறைவோடு வருகின்ற அந்த உள்ளத்திலிருந்து வரக்கூடிய அந்த துவா, கவனக்குறைவோடும் அலட்சியத்தோடும் எந்த உள்ளத்திலிருந்து துவா வருகிறதோ அந்த துவாவுக்கு அல்லாஹ் பதில் கொடுக்க மாட்டான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று எச்சரிக்கையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார். அதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அப்படி என்றால் நாம் கேட்ட துவாக்கள் அங்கீகரிக்கப்படவில்லை என்றால் அதற்கான காரணம் என்ன? நாம் இன்னும் முழுமையாக அல்லாஹ்விடத்தில் சரணடையவில்லை, முழுமையாக நம்முடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தவில்லை. ஏதோ கேட்கிறோம், அல்லாஹ் கொடுத்துருவான் அப்படின்னு நம்ம போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் முழுமையாக நாம் அல்லாஹ்விடத்துல கேட்கவில்லை, அதனால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சகோதரர்களே, நாமுடைய நம்முடைய தொழுகையிலும் துவாவிலும் முழுமையான கவனம் செலுத்தினால் நிச்சயமாக நாம் தொழுகையிலே முழுமையான நன்மையை பெற முடியும், நம்முடைய துவாக்களும் அங்கீகரிக்கப்படும். எனவே முழுமையான கவனம் தேவை என்பதை மீண்டும் நம்ம அதுல கவனத்தில் கொள்ளணும். இஹ்சான் என்றால் என்ன என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, அல் இஹ்சான் அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, இறைவனை நீ பார்ப்பதை போன்று, உன்னுடைய இறைவனை நீ பார்ப்பதை போன்று வணங்குவது. இப்ப நமக்கு முன்னால நம்ம அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்க, நம்ம அல்லாஹ்வை பார்க்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு, அந்த எண்ணத்தோடு நாம் தொழ வேண்டும். ஃபைன்லம் தகும் தராஹு ஃபைன்னஹு யராக், அவன் உன்னை பார்க்காவிட்டால், அதாவது அவனை நீ பார்க்காவிட்டால், அவனை நீ பார்க்காவிட்டாலும் ஃபைன்னஹு யராக, நிச்சயமாக அவன் உன்னை பார்க்கிறான். அவன் எல்லாவற்றையுமே பார்த்து கொண்டிருக்கிறான். அப்ப நம்மையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். நமக்கு கண்ணுக்கு தெரியல அப்படிங்கிறதுக்காக அவன் நம்மை பார்க்கவில்லை என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். சஜிதா செய்கின்ற போது என்ன எண்ணம் வேண்டும்? அல்லாஹ்வுடைய காலில் நம்ம விழுகிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வேண்டும். அல்லாஹ்வுடைய படைத்த இறைவனுடைய காலில் நான் விழுகின்றேன். எங்கங்க அங்க காலா இருக்குது? தரை தானே இருக்குது, அங்கே எங்க கால் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். வசிய வசிய குர்சியு சமாவாத்தி வல் அர்த், அவனுடைய குர்சி உட்கார்ந்திருக்கிற சேர் இருக்குதே, அது வானங்களுக்கும் பூமிக்கும் விசாலமானது என்று அல்லாஹ் தஆலா நம்ம ஓதக்கூடிய அந்த ஆயத்துல் குர்சியில அல்லாஹ் தஆலா சொல்றோம். நம்ம அடிக்கடி ஓதுற ஆயத்துல் குர்சி, வசிய குர்சியு சமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் விசாலம், அதை ரெண்டையும் தாண்டி இருக்கிறது, அது அந்த அளவுக்கு விசாலமாக இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அவ்வளவு பெரிய குர்சியில அமர்ந்திருக்கக்கூடிய இறைவனுடைய கால் எப்படி இருக்கும், எங்க இருக்கும், நம்ம சிந்திக்க முடியாது. இப்ப அல்லாஹ்வுடைய காலில் நம்ம விழுகிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு நம்ம அந்த சஜிதாவை செய்யணும். இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு செயல்பாட்டையும் நாம் உறுதியோடு மிக கவனத்தோடு தொழுதால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய தொழுகைக்கான நன்மையை முழுமையாக கொடுப்பான். இல்லையென்றால் நம்ம வாங்கக்கூடிய மார்க் ரொம்ப குறைவு தான். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பிரிவுகளை சகோதரர்களே, தொழுகையில் நாம் தொழுகின்ற தொழுகையில் ஊன்றி கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் சில நேரங்கள்ல இந்த இது இது போன்ற நேரங்கள்ல தொழ வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார். ஒரு தடவை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அவங்களுடைய சபையில அவங்களுடைய வீட்டுல சில பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த நேரத்துல உணவு தயாரா தயாராக இருக்கிறது, தயார் செய்யப்பட்டு வைக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் தொழுகை நேரமும் வந்துடுச்சு. அதனால அங்கிருந்த காசிம் என்பவர் காசிம் என்பவர் எழுந்து தொழ போகின்றார், எழுந்து தொழ போகின்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அந்த செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள். சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் லா யுஸல்லா பிஹத்ரத்தி தஆம், உணவு தயாராகிவிட்டால் அதற்கு முன்பாக தொழப்படாது. உணவு தயாராக இருக்கும்போது தொழ வேண்டியதில்லை. தொழுது முடிச்சுட்டு, அதாவது சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தொழ வேண்டும். உணவு தயாரா இருக்குதுன்னு சொன்னா அப்போது தொழுகை நேரத்துக்கு தொழுகையை கொஞ்ச நேரம் ஒத்தி போட்டுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தொழ வேண்டும். வலா வஹுவ யுதாஃபிஉல் அஹ்பசானி, இரண்டு ஹபீசுகளை அவன் அடக்கி கொண்டு தொழ வேண்டாம். சிறுநீர், மலம் இவற்றை அடக்கி கொண்டு தொழ வேண்டும். அப்பதான் வர்றார், ஒது செய்கிறார். அதாவது ஒது செய்கிறார், அதாவது தொழுகை நடந்துட்டு இருக்குது. இக்காமத்தெல்லாம் சொல்லிட்டாங்க, இக்காமத் சொல்லிட்டாங்க, அதாவது டைம் ஆச்சு, தாமதமாச்சு அப்படின்னு சொல்லி வேக வேகமா ஒது செஞ்சுட்டு ஓடி வர்றார். அவர் சிறுநீர் கழிக்க வேண்டிய தேவை இருக்கிறது, அதை நிறைவேற்றாமல் வேகமா ஒது செஞ்சு ஓடி வர்றார். இப்படி செய்யக்கூடாது. சிறுநீரை அடக்கி கொண்டு மலத்தை அடக்கி கொண்டு தொழக்கூடாது என்பதற்கான அடிப்படை காரணம் இருக்கிறது. அவனுக்கு அதுலதான் கவனம் இருக்கும், இங்க தொழுகையில கவனம் இருக்காது. ஓர்மையோடு, மன ஓர்மையோடு அவன் தொழ முடியாது என்பதற்காக தான் அங்கே இந்த ரெண்டையும் அடக்கி கொண்டு தொழக்கூடாது என்று சொல்கிறார். உணவு தயாராக இருக்கும்போது இங்க பசி, பசியோட ஒருத்தன் தொழுதா அங்க உணவுல தான் கவனம் இருக்கும், தொழுகையில கவனம் இருக்காது. அதனால நீங்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தொழுங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அப்படிங்கிற செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். அபூதாவூத் என்ற நூலில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டது. ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் ஓதுகின்ற அந்த ஓதல் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுறோம், என்ன அர்த்தம், என்ன பொருள்? அல்லாஹ் அக்பர் என்று சொல்கின்றோம், என்ன பொருள்? பேரிறைவன், பெரிய அல்லாஹ் மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்றோம், அது எவ்வளவு பெரியவன்? எதையுமே நாம் உணராமல் அப்படியே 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 மனப்பாடம் செய்து கொண்டு அப்படியே டேப் ரெக்கார்டு மாதிரி விழுந்து விழுந்து எந்திரித்து கொண்டிருக்கிறோம். சில பேர் கூட்டமாக, அதாவது ஜமாத்தோடு தொழுகின்றார்கள். அதுல இமாம் ஓதுகின்றார், இவங்க பின்னால அந்த பின்னால கேட்கறதும் கிடையாது, வேறு விதமான சிந்தனைகள்ல போயிட்டு இருக்கிறோம் மனிதன். அப்படி பல்வேறு சிந்தனைகளோடு அதுக்கு பிறகு எத்தனை ரக்காத்து இமாம் தொழுகிறாரு, இது எத்தனை ரக்காத்து அப்படின்னு கூட தெரியாமல் தொழுது கொண்டிருக்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நம்முடைய தொழுகையில் முழுமையான கவனம் செலுத்த வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். தொழுது கொண்டிருந்த போது தொழுது முடிச்சுட்டு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொல்றாங்க, அமீதி அன்னா கிராமத் கிராமத்தி ஹாதா, இந்த திரைச்சீலையை நீக்கிவிடு, நம்மிடமிருந்து நீக்கிவிடு. ஃபைன்னஹு லா தஸாலு தஸாமிருஹு தஅரிது ஃபீ ஸலாத்தி, இதனுடைய உருவப்படங்கள் என்னுடைய தொழுகையில் குறுக்கிடுகின்றன, குறுக்கிட்டுக் கொண்டே இருக்கின்றன. எனவே நீ அந்த திரைச்சீலையை அகற்றிவிடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கின்றார். அதாவது திரையில இருக்கக்கூடிய திரைச்சீலை ஸ்கிரீன்ல நம்ம போட்டிருக்கோங்க, வீட்டுல எல்லாம் போடுவோம். அந்த ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய அந்த உருவப்படங்கள், அந்த உருவப்படங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் குறுக்கிடுகின்றன. அதனால் தொழுகைக்கு இடையூறு ஏற்படுகிறது என்று சொல்கிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு தொழுகையில் ஓர்மையோடு இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்று நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் அனைத்தும் எவ்வளவு விதமான காட்சிகள், எத்தனை விதமான காட்சிகள், எவ்வளவோ காட்சிகளை பார்க்கிறோம். அதில் காணக்கூடாத காட்சிகள் வேறு. எல்லாவற்றையும் பார்த்து முடிச்சுட்டு நம்ம அல்லாஹ் அக்பர்னு நிற்கும் போது நமக்கு என்ன நினைவு வரும்? அதனுடைய பிம்பங்கள் தான் நினைவு வரும். நம்ம பார்த்த காட்சிகளுடைய பிம்பங்கள் அதுதான் நம்முடைய நினைவுக்கு வரும். அங்க அல்லாஹ் அக்பர் சொல்லும் போது இறைவன் மிகப்பெரியவன், அவன் வந்து வானத்துக்கும் பூமிக்கும் பெரிய அந்த அடைய இடத்தை அடைத்துக் கொண்டு அவனுடைய சேர் குர்சி இருக்கிறது என்ற நினைவோடு அவன் அவ்வளவு மகத்தானவன், பெரியவன் அப்படிங்கிற நினைவோடு நாம் தொழுகின்றோமா? தொழ முடியவில்லை. நம்ம இது மாதிரி காட்சிகளை பார்த்து கொண்டு வந்து தொழுவதன் காரணமாக அதனுடைய பிம்பங்கள் தான் நமக்கு முன்னால தெரியும். அதனாலதான் தேவையில்லாத காட்சிகளை பார்க்கக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. அந்த காட்சிகள் தான் நமக்கு முன்னால வந்து நிற்கும். இறைவனுடைய அந்த உருவம், இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிற அந்த உருவகப்படுத்தி அவனை தொழுவதற்கு, அவன் முன்னால் இருக்கிறான் என்று நினைத்து கொண்டு தொழுவதற்கான வாய்ப்பு நமக்கு முற்றிலும் குறைவு. அந்த ஒரு திரைச்சீலையில் உள்ள படங்களே வந்து நமக்கு குறுக்கிடுவதாக சொல்கிறார் என்று சொன்னால் நாம எவ்வளவு காட்சிகளை பார்க்கிறோம், எவ்வளவு காட்சிகள், அவ்வளவு காட்சிகளை பார்த்து விட்டு இங்கே நம்ம தொழுதா தொழுகையில் என்ன இருக்கும்? எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, இளைஞர்களே, இளைஞர்களே, நீங்கள் காணக்கூடாத காட்சிகள் அல்லது தேவையற்ற காட்சிகளை அவற்றெல்லாம் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும், முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். நமக்கு முன்னால் இறைவன் இருக்கிறான், இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தோடு நாம் தொழுதால் நிச்சயமாக அதிலே உயிரோட்டம் இருக்கும், அந்த தொழுகையில் உயிரோட்டம் இருக்கும். அது மட்டுமல்ல, நாம் ஓதுகின்ற சூறாக்களுக்கான பொருள் என்ன என்பதை குறைந்தபட்சம் நம்ம தெரிந்திருக்க வேண்டும். மிக குறைந்தபட்சம் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு ரகாத்தில் ஓதக்கூடிய அந்த சூறாவுக்கான பொருளை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய தொழுகையை தொழுகையில உயிரோட்டத்தை நாம் காண முடியும், முழுமையான நன்மையை பெற முடியும். பாதி வந்து துவா, அல்லாஹ்வை புகழ்ந்து சொல்றோம் பாதி. அதுக்கு பிறகு இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் வரைக்கும் அல்லாஹ்வுக்காக நம்ம சொல்றோம். அதுக்கு பிறகு இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் அப்படிங்கிற அந்த து-, துவாவை நாம் ஓதுகிறோம். அதனாலதான் ஒரு இமாம் ஓதி முடிச்சோன்னு ஆமீன் என்று சொல்கிறோம். அது வந்து ஒரு துவா. அப்ப அந்த துவாவுக்கான பொருளை நாம் விளங்கியிருக்க வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் ஓதக்கூடிய அந்த சூறாவுக்கான பொருளை நாம் தெரிந்திருக்க வேண்டும்.
இப்படி நாம் பொருள் தெரிந்திருந்தால் அந்த பொருளை உணர்ந்து நாம் ஓதலாம். நம்ம தொழுகையில ஓதக்கூடிய சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உணர்ந்து சொல்ல வேண்டும். ஏதோ மனப்பாடம் செய்து அப்படியே ஒப்பிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதை உணர்ந்து நாம் சொல்ல வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமைகளை சொல்றது மிக முக்கியமான ஒரு செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போதுதான் நமக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். அதாவது நம்ம தொழுதற்கான மார்க் எவ்வளவு அதை சொல்றாங்க. நம்ம ஒவ்வொரு நாள் தொழுகிறோமா, அந்த தொழுகைக்கான மார்க் எவ்வளவு என்பதை சொல்கின்றார்கள். அபூதாவூத் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ன ரஜுல யன்சரிஃபு வமா குதிப லஹு இல்லா உஷ்ரு ஸலாத்திஹி. ஒரு மனிதர் தொழுது விட்டு திரும்பி செல்கிறார். ஒரு மனிதர் தொழுது விட்டு திரும்பி செல்கிறார். அவருக்கு அவருடைய தொழுகையில் பத்தில் ஒரு பங்கு பத்தில் ஒரு பங்கு தவிர எழுதப்படுவதில்லை. பத்துல ஒண்ணு, அதாவது நூத்துக்கு பத்து மார்க் தான் அவருக்கு கிடைக்கும். நூத்துக்கு பத்து மார்க். அதை விட கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்தி வருகின்றார்கள். துஸ்முஹா துமுனுஹா சுபூஹா சுதுசுஹா குமுசுஹா ருபூஹா துலுசுஹா நிஸ்புஹா என்று கொஞ்சம் கொஞ்சமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டே வர்றார். ஒன்பதுல ஒரு பங்கு, எட்டுல ஒரு பங்கு, ஏழில் ஒரு பங்கு, ஆறில் ஒரு பங்கு, ஐந்தில் ஒரு பங்கு, நான்கில் ஒரு பங்கு, மூன்றில் ஒரு பங்கு, கடைசியாக பாதி அவருக்கு கிடைக்கிறது என்று சொல்கிறார். இதை நாம் கணக்கிட்டு பார்க்கின்ற போது பத்தில் ஒரு பங்கு என்பது நூற்றுக்கு பத்து மார்க். ஒன்பது ஒன்பதுல ஒன்று அப்படிங்கிறது அதை கணக்கிட்டு பார்க்கும் போது அதாவது பதினோரு மார்க், பதினொன்னு சொச்சம் அவருக்கு கிடைக்கும். அதுவே அப்படியே ஒரு அதாவது எட்டில் ஒன்று, அதே போல ஐந்தில் ஒன்று, ஆறில் ஒன்று என்று வருகின்ற போது, இப்படி வருகின்ற போது அவருக்கு அதனுடைய நன்மையை பார்க்கின்ற போது எட்டுல ஒன்று அப்படின்னு சொன்னா பன்னெண்டு மார்க், நூத்துக்கு பன்னெண்டு மார்க் அவருக்கு. அதுவே ஏழுல ஒண்ணு அப்படின்னு சொன்னா அப்படியே அது பதினான்கு சொச்சம் மார்க் அவருக்கு கிடைக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிக்கொண்டே வருகின்றார்கள். கடைசியாக நிஸ்புகா, அதில் பாதி கிடைக்கிறது. நூத்துக்கு ஐம்பது மார்க், நூத்துக்கு ஐம்பது மார்க் அவருக்கு கிடைக்கிறது. இது எதை வைத்து அவர் எந்த அளவிற்கு ஓர்மையோடு மன மன ஓர்மையோடு என்ன குவிப்போடு அவர் தொழுதிருக்கிறாரோ அந்த அளவிற்கு அவருக்கு நன்மைகள் கிடைக்கும். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் தொழக்கூடிய தொழுகைக்கான மார்க் எவ்வளவு என்பதை நாம் தான் முடிவு செய்ய போறோம். அதாவது நம்மை நமக்கே ஓரளவுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்ம தொழுதிருக்கிறோம், எந்த அளவுக்கு கவனத்தோட தொழுதோம், அல்லது வேற எங்கேயோ கவனத்தை வச்சுட்டு தொழுதிருக்கிறோம், நம்ம ஓதுறது புரியவே இல்லையே, நம்ம என்ன ஓதணும் நமக்கே தெரியலையே, என்ன சூறா ஓதணும் முதல் காலத்துல தெரியலையே, அப்படியே தொழக்கூடியவங்க இருக்கிறாங்க. சில பேர் ரெண்டு நிமிடங்கள்ல நாலு ரக்காத் தொழுதுட்டு போறாங்க. சாயங்காலம் உட்கார்ந்து இருக்கிறோம், பாடம் நடத்திட்டு இருக்கிறோம், ஒரு பையனுக்கு பாடம் கேட்கிறோம், அவன் ரெண்டு வரி சொல்றான், மூணு வரி சொல்றான், அதுக்குள்ள அவர் உள்ள வந்தவர் வெளியில போயிட்டார். இந்த அளவிற்கு மிக துரிதமாக நம்ம செயல்பட்டு இருக்கிறோம். அப்ப ஒரு கடனுக்காக, ஒரு கடமைக்காக நம்ம தொழுது கொண்டிருக்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, நாம் இந்த நிலையை மாற்ற வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு இள வயதிலிருந்தே அந்த தொழுகையை ஊட்டி அதனுடைய அர்த்தங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்து அதை உணர்ந்து தொழுமாறு அந்த பிள்ளைகளுக்கு நாம் இப்பொழுதே பழக்கப்படுத்த வேண்டும். அப்படி செய்தால் அவர்கள் பிற்காலத்தில் தொழுகையில ஊன்றி கவனம் செலுத்தி தொழுவார்கள். ஒருவர் இந்த தொழுகையில் கவனத்தோடு தொழுகின்ற போது மற்ற செயல்பாடுகளில் அனைத்திலேயும் ஒரு கூடுதல் கவனம் கிடைக்கும். ஒரு செயலை செய்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த செயலை கூர்மையாக அவர் செய்வார், குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிப்பார். அத்தகைய தன்மை இந்த தொழுகையிலே வருகிறது. தொழுகையில நமக்கு ஒரு பயிற்சி. அப்ப மற்ற செயல்பாடுகளை நாம் சரியாக செவ்வனே செய்ய வேண்டும், குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிக்க வேண்டும் என்றால் இந்த தொழுகையில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும், மன ஓர்மையோடு தொழ வேண்டும். அல்லாஹ் நமக்கு முன்னால் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற நினைவோடு தொழ வேண்டும். அப்படி தொழுகின்ற போது நிச்சயமாக நம்முடைய தொழுகைக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, ஒருவர் மனனம் செய்கின்றார், திருக்குர்ஆனை மனனம் செய்கிறார் என்று சொன்னால் குறிப்பிட்ட காலத்துல ஒரு பிள்ளை முடிக்கின்றான். ஒரு பையனோ பொண்ணோ சீக்கிரம் முடிக்கிறாங்க. ரெண்டு வருஷத்துல குர்ஆனை ஓதி மனப்பாடம் மனப்பாடம் செய்து முடிச்சிடறாங்க. ஏழு வயசுல திருக்குர்ஆனை மனப்பாடம் பண்ணவங்களாம் இருக்கிறாங்க. அதே வகுப்புல இருக்கக்கூடிய ஒருவர், ஒரு மாணவர் நான்கு ஆண்டுகளாகி இன்னும் முடிக்கல. சில பேர் ஐந்து ஆண்டுகள் கூட ஆகுது. காரணம் என்ன? மன ஓர்மை. மன ஓர்மையோடு ஆர்வத்தோடு நாம் அதை செய்கின்ற போது, அதிலே கவன குறிப்போடு செய்கின்ற போது மிக நேர்த்தியாக ஒரு செயலை செய்து முடிக்க முடியும். தேர்வு எழுதுகின்றார், ஒரே தடவையில வெற்றி பெறுகின்றார். மற்ற மாணவர்கள் ரெண்டு தடவை மூணு தடவை அட்டம் எழுதிட்டே இருக்கிறாங்க, இன்னும் தேர்ச்சி பெறவில்லை. காரணம் என்ன? கவன குறிப்போடு அவர்கள் தம்முடைய செயலை செய்யவில்லை. கவனத்தோடு மன ஓர்மையோடு அவர்கள் செய்கின்ற போது மிக குறிப்பிட்ட காலத்தில் அவர் தம்முடைய இலக்கை அடைய முடியும். எனவே இந்த தொழுகை தான் நமக்கு மிக முக்கியமான பயிற்சி. அதை அந்த தொழுகையை நாம் சிறப்பான முறையில மன ஓர்மையோடு தொழுதால், கவன குறிப்போடு தொழுதால் நாம் நன்மைகள் அதிகமாக அடை அடைவதோடு இந்த உலகத்தில் உள்ள மற்ற செயல்பாடுகளிலும் நாம் கூடுதல் கவனம் செலுத்தி நம்முடைய இலக்கை அடைய முடியும். எனவே அத்தகைய நல் வாய்ப்பை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தல் புரிவாராக. மன ஓர்மையோடு தொழக்கூடிய நற்பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தல் புரிவானாக. முழுமையான நன்மையை நாம் அடைவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.